வணக்கம், நான் உங்களுக்காரன் மீண்டும் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே என்னென்னு சொன்னால் இப்போ குளிர் துவங்கிருச்சு. குளிர் துவங்கினு சொன்னால் எல்லாம் சீதோசனம் வந்து மாறி மாறி வருது. நேற்று விடிய அஞ்சு, இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்லை, குளிர் குறைவாக இருக்குது. ஆனால் மழையும் குளிரும் எல்லாம் சேர்ந்து வர்றதுனால பெருசாக இனி வந்து தோட்டத்தில் வந்து இந்த காய்கள் பூக்கள் பாருங்க, இந்த மிளகாய் எல்லாம் இவ்வளோத்துக்கு பிஞ்சு பிடிச்சி போயிருக்கு. ஆனால் இந்த குளிரால் எங்களால் தெரியலை என்னென்னு எப்படி கிடைக்குமோ தெரியா. இப்போ வந்து கொஞ்சம் இந்த பைத்தங்காய் கிடக்குது. இது வந்து குளிர் குறைவாக இருந்தால் பைத்தை வந்து பாருங்க, இது லேட்டாக தான் நட்டு நான் நிறைய காய் வந்திருக்கு. முதல்ல அந்த முன்னுக்கு நட்டது வந்து இவ்வளோ காய் தந்தான்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இதில் வந்து இன்னும் காய் இருக்குது, குறைவாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த குளிரால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக மேலே எல்லாம் பூத்து கிடக்கு. ஆனால் ஓரளவு தான் காய் கிடக்குது. ஆனால் எங்கட அந்த மிளகாய், அந்த பச்சை மிளகாய் இந்த பாருங்க, நல்லா பூத்து நல்லா பூத்து இருக்குது. நல்லா எல்லாம் பாருங்க பிஞ்சு பிடிச்சி போய் கிடக்குது, நிறைய பிஞ்சு இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து வெயில் கொஞ்சம் இருந்தால் தான் நல்லா வரும். வெயில் இல்லாதனால வந்து ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ன செய்யறது, ஒன்றும் செய்ய இயலாது. எங்களுக்கு இங்கே வந்து இந்த குளிர் வர்றதுக்கு இடையில நாங்கள் எப்படியாச்சும் கொஞ்சம் எடுக்கணும்னு நினச்சி தான் வைக்கிறது. எடுத்துட்டேன், பழம் கிடைச்சிருக்கு, நிறைய பழம் கிடைச்சிருக்குது. ஆனால் இன்னும் எடுக்கலாம். நார்மலாக வந்து பத்தாம் மாதம் பத்தாம் மாதம் பதினஞ்சாம் தேதி பிறகு தான் குளிர் வரும். ஆனால் இந்த முறை வந்து குளிர் கொஞ்சம் வேலைக்கு வந்துருச்சு. இதில் பாருங்க, ஒரு வெள்ளரிக்காய் எடுப்போம். இது கடவுளேண்டு இது அப்போ இருந்தே இது காய் தந்தோண்டே இருக்குது. இந்த பாருங்க, இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே ஒரு காய் எடுத்து நான் இப்போ மறுபடியும் எடுத்துக்கிறேன். பரவாயில்ல. இந்த முறை எங்களுக்கு அந்த பாவக்காய் வந்து பாருங்கோ, இந்த பாவல் கொடி பெருசாக காய் இல்லை, காய் குறைவு தான். காய் ரெண்டு காய் தான் எடுத்து நான். இந்த பிஞ்சு இருக்குது, ஆனால் அது இந்த குளிரால என்ன தெரியல எழும்புது இல்லை பெருசாக, அப்படியே குறைஞ்சு கொண்டு போகுது. ஆனால் இந்த அவரை பாருங்கோ, இதை எப்போ பார்த்தாலும் இந்த அவரை வந்து அந்த காய்ச்சி கொண்டே இருக்கும். ரெண்டு கண்டு தானே வச்சது, ஓரளவு காய் எடுக்கலாம். எங்களோட தேவைக்கு காய் எடுத்துக்கொண்டே இருக்கலாம். என்ன இன்னொரு கொஞ்சம் வெயில் இருந்துச்சுன்னு சொன்னால் இன்னொரு ஒரு மாதத்துக்கு வெயில் இருந்தால் நல்ல காய் எடுக்கலாம். எங்கள்கிட்ட இப்போ எங்களை பைத்தங்கொடியெல்லாம் அவ்வளோத்துக்கு கிடக்குது. ஆனால் அந்த வெயிலால் வெயில் இல்லாதனால என்ன செய்யறது, வெளிநாடு குளிர் நாடுன்றைக்கெல்லாம் அப்படித்தானே, என்ன அதுக்குள்ளே வச்சு எடுக்கிறதானே. எப்போ வேணாலும் காலநிலை மாறும். அப்போ இருக்கிறத எடுப்போம். ஆனால் எங்களுக்கு இந்த முன்னுக்குள்ளே பாருங்க, இந்த பைத்தங்கோடி பைத்தை வந்து முன்னுக்கு நல்லா காய் தந்தது. இப்போவும் இந்த பூத்து இந்த பாருங்க, இப்போவும் காய் எடுக்கலாம், அவ்வளோ காய் இருக்குது. இது பாருங்க, இது வந்து எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது. அந்த அச்சிய பாத்திரம்னு சொல்கிறது அது மாதிரி அல்ல அல்ல குறையாத மாதிரி இந்த முன்னுக்கு வச்ச நாலு கண்டும் நல்லா தெரியுது. அவ்வளோத்துக்கு இது ஏற்கனவே நிறைய காய் தந்துருச்சு. இருந்தாலும் இப்போவும் பாருங்க இருக்குது காய் இருக்கிற எடுப்போம். இனி வந்து இந்த புல்லுகள் அதுகள் வந்து ஓரளவு தான் எடுப்பேன். இனி இந்த காய்கள் வச்சு எடுக்கிற வரைக்கும், இருக்கிற காய்களை பிடுங்குற வரைக்கும் புல்லுகளை ஓரளவு தான் சுத்தம் பண்ண முடியும். ஏன்னா அந்த குளிர் துவங்கியது, குளிர் மழை பெய்கிறதுனால புல் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கும். அது சரியா நாங்கள் பிடுங்குறத விட அது வேகமாக வரும், அவ்வளோத்துக்கு வரும். உண்மையிலே இந்த முன்னுக்கு நட்ட பைத்தங்காய் வந்து எவ்வளோ பாருங்க, இந்த பாருங்க காய் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு. இப்போ இன்னும் பூத்து கிடக்கு. ம்
இது பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த முன்னுக்கு அந்த வெள்ளரி அது ரெண்டு காய் தான் வந்தது. இப்போ பொய் பூ தான் பூத்துருக்கு. மற்றது இப்போ வந்து இந்த பாருங்க, அந்த குளிர் வந்து அதுக்கு வந்து பெருசாக எல்லாத்தையும் வந்து பாருங்கள், இலையை எல்லாத்தையும் அப்படியே கருக்கி போடுது. ஏன்னா அஞ்சு டிகிரியில் நிற்கிறதுனால குளிர் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்க மாதிரி இருக்க மாதிரி இல்லை. அதனால் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மிளகாய் முன்னுக்குள்ள மிளகாய் கண்டும் நல்லா பூத்துருக்கு. இன்னொரு ஒரு ஒரு மாதம் வெயில் நல்லா அடிச்சுன்னு சொன்னால் கிடக்கிற காயெல்லாம் பிடுங்கிடலாம். பிறகு வந்து குளிர் நார்மலாக வந்துடும். அப்போ அதனால் வந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தை நன்றாய் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. இந்த மாதிரி இடைக்கடை சும்மா பாட்டுகள் சிலதுகள் வரிகள் மறந்து போயிடும். இருந்தாலும் சும்மா ஆசையாக இருக்கும் பாடுறதுக்கு. அப்புறம் பாடுறது தானே.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. குங்குமச்சிமிழே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோயிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. அங்கைய கன்னி மங்கைய கரசி.
இந்த பூசணி பழுத்துருச்சு. அது அப்படி இருக்கட்டும், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எடுக்கலாம். எனக்கு நான் ஏற்கனவே கிடக்கு கிட்ட அதனால் சின்ன பூசணி முட்டி பூசணின்னு ரெண்டு கிடக்கு பாருங்கள். அந்த புல்லுகள் பாருங்க, ஒரு இல்லாமல் செய்யாடிக்கு புல்லு இப்படி தான் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கும். இங்கெல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் எங்களோட தோட்டம் பாருங்க, இப்போ வரைக்கும் பச்சை பசலன்னு இருக்குது. நான் ஒரு மாதம் டைம் கேட்டிருக்கிறேன். வெறும் வெறும் ஒரு மாதத்துக்கு குளிர் கொஞ்சம் குறைவாக இருந்தால் ஓரளவு நாங்கள் எடுத்துருவோம். தில்லையம்பல நடராஜா திருமைநாதனே பரமேசா. தில்லையம்பல நடராஜா பெருமைநாதனே பரமேசா. அல்லல் தேசாகவா வா வா அசைந்தாடவா. அல்லல் தேசாகவா வா வா அசைந்தாடவா. தில்லை அம்பல நடராஜா பெருமை நாதனே பரமேசா. என்றும் இன்பம் முழங்கவே, என்றும் இன்பம் முழங்கவே அருள் உமாபதி. எழில்மையகல வரந்தா வா வா வரம் பொங்கவா. எழில்மையகல வரந்தா வா வா வரம் பொங்கவா. தில்லை அம்பல நடராஜா பெருமை நாதனே பரமேசா.
இது பைத்தங்காய் வந்து அந்த கொடி தானே உள்ளுக்குள்ளே போய் மறைஞ்சு போய் கிடக்கு. அப்போ வடிவா பச்சை தானே, எல்லாம் பச்சையாக இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. தேடி பிடிச்சி தான் எடுக்கணும். இது பாருங்கோ, எல்லாம் இந்த பூச்சி அரிக்கிற மாதிரி குளிர் பட்டு எல்லாம் மாறுது பாருங்க. பீட்ரூட் இலைகள் எல்லா இடம் அப்படி தான் இருக்குது. கிழங்கு கிடக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் தேவை. இன்றைக்கு சாப்பாட்டுக்கு கிழங்கு கொஞ்சம் எடுப்போம். பாருங்க, கிழங்கு இன்னும் இன்னும் பெருக்கணும். குறைஞ்ச இன்னும் ஒரு ஒரு மாதம் வேணும். ஆ, அந்த முன்னுக்குள்ள கிழங்கு எடுப்போம். அடுத்தது இந்த வாழையும் வந்து இலை எடுக்கணும். இப்போ இல்லை, பிறகு அந்த குளிர் வர முன்னம் நாங்கள் இலை எடுப்போம். ஆ பீட்ரூட் வருது. இதனால் கணக்கான பதம் இந்த முன்னுக்கு இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருக்கும், விட்டால் பெருக்கும், ஆக பெருக்கும். பெருத்தா அப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து அந்த நேர் நேர் மாதிரி இருக்கும். பொருளை இன்னும் கொஞ்சம் பெருக்க எடுக்க கணக்காக இருக்கும். இப்போ எங்களோட தேவையை பொறுத்து எடுக்கலாம். குளிரங்களை வெட்டி சேர்ந்துடணும். மிளகா மிளகா நல்லா காய் இருக்குது. ஒரு ஒரு கிழமைக்கு ரெண்டு கிழமைக்கு நல்ல வெயில் அடிச்சேன்னு சொன்னால் சூப்பராக எடுக்கலாம். இங்கே வேறு நிறைய காய் இருக்குது. இப்போ கொஞ்சம் எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு எல்லாத்தையும் காமிக்கிறேன். இங்கே கத்தரி வந்து சும்மா பூக்கிற மாதிரி வருது ஒழிய இனி பூ இல்லை. அதே மாதிரி அங்கால குடமிளகா இந்த காய் கொஞ்சம் இருக்குது, ரெண்டு மூணு காய் இருக்குது, அவ்வளோதான். பூக்கையில் பிறகு அது இந்த காலம் முடியுதானே. இப்போ கொஞ்சம் மிளகாயை பறிப்போம். கிடக்கு உள்ளுக்குள்ள கிடக்குது, தேடி பிடிச்சி எடுப்போம். கண்டுகள் கொஞ்சம் கிட்ட கிட்ட நிற்கிறதுனால இப்போ வந்து இதில் கொஞ்சம் நாங்கள் கேரட் கொஞ்சம் எடுக்க போகிறோம். ஏன்னா ஆக விளைய விட்டாலும் நல்லா இருக்காது, அது உள்ளே வந்து நேர் நேர் ஆயிரும். அப்போ அதை கொஞ்சம் எடுப்போம் உண்டு, அதை எடுப்போம். அங்கால கொஞ்சம் அடி கொஞ்சம் கிளறி போட்டு தான் எடுக்கணும். அந்த அடி முறிஞ்சு போயிடும். அதோட அங்கால அதில் ஒரு பைத்தங்காய் வந்து முத்தின கிடக்காத எடுக்கணும். சிலது வந்து நல்ல ஆழமாக போயிருக்கு, அதான் எடுக்க வர மாட்டேங்குது. ஒன்று எடுத்துட்டா அப்புறம் அந்த வரிசையாக பின்னால் வரும். ஓகே, சிலது ஆ கிட்ட கிட்ட இருக்கிறதுனால நெருக்கமாக இருக்க வர மாட்டேங்குது. ம் பாருங்க, அந்த ஓரளவு வந்து பெருசாக இருக்கிறதுனால தான் முறியாமல் எடுக்கணும். நான் அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கோ. இண்டையான் இன்றைக்கு கிடைச்சது. என்ன எடுக்கலாம், நான் எடுக்கலை. என்ன சொன்னால் இப்போ எங்களுக்கு இந்த ஊர் பச்சை மிளகா பாருங்க, இங்கே ஒரு அரை கிலோ கிட்ட பிடுங்கி வச்சுருக்கேன். இது வந்து நிறைய பூத்து போய் கிடக்குது. இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் வெயில் தந்துச்சான்னு சொன்னால் நிறைய பச்சை மிளகா. எங்களுக்கு பச்சை மிளகா தான் முக்கியமாக தேவை. மற்றதுகளும் கிடைக்குது, ஆனால் அதை விட பச்சை மிளகா பாருங்க, இப்போ ஒரு மூன்று நாலு மாதமாக மரக்கறி எங்களோட தேவைக்கு தோட்டத்துலேருந்தே வந்துட்டுருக்குது. இவ்வளோ இன்றைக்கு எடுத்திருக்கேன் பாருங்க. இன்றைக்கு பாருங்க, இதில் ஒரு மூன்று பீட்ரூட் எடுத்திருக்கேன். நல்ல கணக்கான பதம். ஒரு வெள்ளரிக்காய், கேரட் இருக்குது, நான் கொஞ்சம் தான் எடுத்தேன் நான். மற்ற பாருங்க, இது வந்து அவரைக்காயும் பீன்ஸு அந்த பைத்தங்காய் இதெல்லாம் எடுத்திருக்கு இன்றைக்கு. என்ன சொன்னால் இன்றைக்கு பெருசாக நான் ஒன்றும் வேலை செய்யலை. என்ன சொன்னால் வேலை கூட, அதால் வந்து புல்லெல்லாம் குளிர் தானே ஓரளவு அந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே எடுத்துட்டேன். கொஞ்சம் புல் புல் கிடக்குது, அப்புறம் பார்த்து எடுப்போம். இப்போ வந்து கிடைக்கிறத எடுத்துகிட்டு போவோம் கூட வந்தேன் நான். சந்தோஷம். வேறு என்ன, உங்களோட பகிர்ந்து கொள்றதில் மிக்க மிக்க சந்தோஷம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணாட்டிக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ, அப்பப்போ உங்களுக்கு தேவை வரும். வேறு என்ன, சந்திப்போம். பாய்.